சொல்.
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ.
சூப்பர்.
இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. துளி பனி துளி கிளி கிளி பசுங்கிளி. துளி துளி பனி துளி கிளி கிளி பசுங்கிளி. துளி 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 பனி துளி கிளி கிளி பசுங்கிளி. துளி துளி பனி துளி கிளி கிளி பசுங்கிளி.
சட்டை தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? தாத்தா.
தாத்தா.
தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? தாத்தா.
சொல்லுங்க.
நம்ம தோசை நல்ல தோசை.
திருப்பி சொல்லு. நம்ம தோசை நல்ல தோசை.
நம்ம தோசை நல்ல தோசை.
ஆ.
பட்டம் விடுவோம், பட்டம் விடுவோம், பாப்பா ஓடி வா. கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போலாம் கை வீசு, மிட்டாய் வாங்கலாம் கை வீசு, மெதுவாய் தின்னலாம் கை வீசு, கோயிலுக்கு போலாம் கை வீசு, குன்னுக்கு வரலாம் கை வீசு. தலையில் சுழன்றி ஆடுதே அழகான பம்பரம். கையில் சுழன்றி ஆடுதே அழகான பம்பரம்.
ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சு. அது காக்கா ரொம்ப தண்ணியை ரொம்ப தாகம் ஆச்சு. அது காக்கா.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா ராணி இருந்தாங்க. அந்த ராஜா ராணிக்கு ஒரு பொண்ணு இருந்துச்சாம். அந்த பொண்ணுக்கு வந்துட்டு எது வாங்கி கொடுத்தாலும் அது ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்துட்டு
காகம் ஒன்று வந்ததாம்.
காகம் ஒன்று வந்ததாம்.
கா கா என்றதாம்.
கா கா என்றதாம்.
கிளியும் அங்கே வந்ததாம்.
கிளியும் அங்கே வந்ததாம்.
கீ கீ என்றதாம்.
கீ கீ என்றதாம்.
குயிலும் பறந்து வந்ததாம்.
குயிலும் பறந்து வந்ததாம்.
கூ கூ என்றதாம்.
கூ கூ என்றதாம்.
முழு பெயரை சொல்லவே
சொல்லவே
முடியவில்லை ஆதலால்
ஆதலால்
முதல் எழுத்தை மட்டுமே
முயற்சி மட்டுமே
மூச்சு பிடித்துச் சொன்னதாம்.
மூச்சு பிடித்து சொன்னதாம்.
அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது நம் முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் வாழ்க்கையின் சில துளிகளை பற்றி கூற உள்ளேன். நாம் அனைவரும் அவரை மிசைல் மேன் என்று அழைப்பது உண்டு. ஆனால் அவர் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியும் தமிழ்நாட்டின் பெருமையும் மட்டுமல்ல, நம் நாட்டின் பெரும் குருவும் ஆவார். அவர்
பூந்தகலாதை மன்னமருங்கில் வளர்ந்தது தெரிப்ப. பேரை வயலும் பெரும்பால கோடும் பேரமுதலும் வெகு சிந்தூரமும் அன்பு கருமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிக்கொள்ளும் வெண்ணிலமே.
வாழ்வும் 1008 அண்டங்கள் அரசாளவும் அண்டங்களுக்கு இடையே ஐ நீக்க இந்திர யாழும் எனும் தேரும் வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
மேலும் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் மட்டுமே எங்களுக்கு அழிவு வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
கொண்டு நானே இறைவன் என்று நினைத்து சிவபெருமானை அவமதித்து யாகம் நிகழ்த்தினான். முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமானை புறக்கணித்த அந்த யாகத்தை நீங்கள் புறக்கணித்தே இருக்க வேண்டும். ஆனால் தட்சன் மிகவும் பலசாலி என்பதால் அவனுக்கு பயந்து பதவியை அவன் பறித்துவிடக் கூடாதென்று எண்ணி கலந்து கொண்டீர்கள். சிவபெருமானை அனைத்திற்கும் தலைவர் என்ற உண்மையை மறந்தீர்கள். பயம் என்ற ஆணவம் உங்கள் அனைவரையும் சூழ்ந்தது. அதனால் ஏற்பட்ட வினைதான் இது.
வேலாயுதத்தை சிவபெருமான் முருகருக்கு பரிசளித்தார். மேலும் சூரனை வெற்றி கொள்ள வேண்டி சக்தியின் இறுதியாக ஓர் கடலுக்குள் சென்று மாமரமாக மாறி மறைந்து கொண்டான். ஆனால் அவனை விடாது துரத்திய முருகப்பெருமானின் வேலாயுதம் சூரன் மறைந்துள்ள அந்த மாமரத்தையும் தாக்கியது.
நீயே இவ்வுலகிற்கு இச்சாசக்தியாக திகழ்வாய். துன்பத்தில் வாடி தவிக்கும் உயிர்களுக்கு எனது இருப்பை தெரியப்படுத்தி பக்தியில் மூழ்க செய்வது உனது கடமையாகும். தெய்வானை கிரியாசக்தியாக இருந்து என் பக்தர்களுக்கு அனுபவங்கள் வழங்கி அதன் வழி அவர்கள் ஆணவம் நீங்கி என்னை வந்து சேரும்படி செய்திடுவாள். மேலும் என் அன்னை வழங்கிய ஞான சக்தியான இந்த வேலாயுதம் பக்தர்களின் குழப்பம், ஐயம் முதலியவற்றை நீக்கி சரியான பாதையை காட்டிட உதவிடும்.
நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வித்தியாசமான தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். ஐக்கிய ராஜ்யத்தில் ஒரு மிகச்சிறந்த ஔவை தமிழ் பள்ளியை நடத்துகின்ற மிகச்சிறந்த எழுத்தாளர், பணியாளர். அவர் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறையில் மிகச்சிறந்த ஒரு விருதுகள் பெற்றிருக்காங்க. அவங்க தான் திவ்யா அவர்கள் வந்திருக்காங்க. வருக, வணக்கம். இப்போ ரெண்டு பேர் நடிக்க முடியும்னு ஔவை தமிழ் பள்ளி மாணவர்கள் கண்டிப்பாக தயாராக இருப்பாங்க. இப்போது திவ்யா அவர்களே, இப்போது உங்கள் ஔவை தமிழ் பள்ளியில் வேறு என்னென்ன பணிகள் செய்கிறீங்க பொதுவாக? அதாவது தமிழ் கற்றுக் கொடுப்பது என்ன சொன்னீங்க?
தமிழ் வந்து அடிப்படையாக பேசுகிறது, எழுதுறது, கவனிக்கிறது, அப்புறம் படிக்கிறது, இதெல்லாம் ஒரு அடிப்படையாக நம்ம சொல்லித்தரது. அது மட்டும் இல்லாமல் திருக்குறள், ஒரு வருடத்துக்கு 50 திருக்குறள் கற்றுக் கொடுக்கறது. அப்புறம் பக்தி பாடல்கள், அதெல்லாம் நம்ம கம்பல்சரியாக எல்லா குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த கற்றுக்கொண்டதை அந்த குழந்தைங்க வெளிப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்றிணைந்து ஒருவருக்கொருவர் அவர்களுடைய எண்ணங்களை பரிமாறிக்கொள்ளணும். அதுவும் வந்து ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால மாதாந்திரம் ஒரு வழிபாடு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறோம். ஏற்பாடு பண்ணி அங்கே அவர்கள் கற்றுக்கொண்ட பாடல்களை இறைவனுக்கு முன்னாடி, விக்கிரகங்களுக்கு முன்னாடி பாட வைக்கிறோம். அப்படி பாட வச்சு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. நம்ம கற்றுக்கிட்டோம், அதை 4 பேருக்கு தெரியப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ண காமாட்சினி, ஜோதி ஜோதியானனி.
இப்போது நம்ம வந்து பேசுகிறோம், தமிழ் மொழியை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்குறோம். நான் திவ்யா மேடம் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். தமிழ் மொழியை கற்றுக் கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் அதுக்கான ஒரு பதிவுகள் வேண்டும் என்று அவர்களை நூல்கள் எழுத வைப்பது பாராட்டுகள். ஏன்னா தமிழகத்தில் பல மாணவர்கள் நூல்கள் எழுதிய போது உங்களுடைய பங்களிப்பு பெருமளவு இருந்தது, செய்தித்தாளில் பார்த்தோம். இப்போது உங்களுடைய நூல்கள், உங்களுடைய எழுத்துப்பணி அயலகத்தில் இருந்து கொண்டே அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம், எழுத்தில் எனக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு. முதல்ல நான் சிந்தையுள் சிவம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினேன். அதற்கு பின் என்னால் முடியும் அப்படிங்கிற புத்தகம் எழுதினேன். அதுக்கப்புறம் என்னுடைய மகன் கிட்டையும் இதே போல் ஒரு ஆர்வம் இருந்ததை நான் கண்டுபிடிச்சேன். அவர் பள்ளியில் படித்த ஒரு எலக்ட்ரிசிட்டியை பற்றி பள்ளியில் படிச்சுட்டு வந்தார். அதை படிச்சுட்டு வந்ததை நான் படிச்சுட்டு வந்தால் மட்டும் போதாது, எனக்கு எவ்வளவு நுட்பமாக சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா, அப்படியே ப்ராக்டிக்கலாக எல்லாத்தையும் எனக்கு செய்ய வச்சு காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற பசங்களுக்கு இதே போல் ரொம்ப இயல்பாக தெரிஞ்சுக்கணும், விளையாட்டாக இந்த அறிவியல் அவர்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது என் பையனோட ஆர்வமாக இருந்துச்சு. அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு அவனை யோசித்தான். அவனை சிந்திக்கும் பொழுது ரெண்டு புறாக்கள் இயல்பாக பேசுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது போல் அவனுடைய அந்த கருத்து இருந்துச்சு. அதை கேட்கும் பொழுது எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதன் பின் அவனுடைய அந்த கருத்தை எடுத்து புத்தகமாக மாற்றி மாணவர்களுக்கான மின்னறிவியல் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதணும். இப்போ என்னோட பையனோட நிற்கக்கூடாது இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லார்கிட்டையுமே ஒரு கருத்து, ஒரு கரு அதை அவர்கள்ட்ட கொடுத்து உங்களுக்கான கருத்துக்களை வெளிப்படுத்துங்க. ஏன்னா இளைய தலைமுறை கிட்ட மிக அரிய சிந்தனைகள் இருக்குது, எண்ணங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வகுப்பு முடிவுலையும் ஒரு கருவை அவர்கள்ட்ட கொடுக்குறேன். அதை கொடுத்தோன்னே அந்த பிள்ளைகள் வந்து அவர்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் மறுபடியும் அதை வந்து ஒரு கட்டுரையாக மாற்றி அதையும் தொகுத்து கொண்டே இருக்கிறேன்.
அந்த
செய்யலாம். இதில் நம்ம பள்ளியில் என்ன தனித்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் சொல்லிக் கொடுப்பது போன்ற ட்ரெடிஷ்னலாக எழுத்துக்களை முதல்ல சொல்லிக் கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் சொற்கள் அப்படிங்கிற வகையில் நான் கொண்டு போகலை. ஏன்னா இது தினசரி கல்வி இல்லை, வாராந்திர கல்வியாக நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் ஒரு நியூ வே தமிழ் அப்படின்னு ஒரு சிலபஸ் எடுத்துக்கிறோம். அதையும் வந்து லண்டனில் ஞானமுருகன் ஐயா ஒருத்தவங்க இதை வடிவமைத்து கொடுத்தாங்க. இது எப்படி அப்படின்னா, முதல்ல மெய்யெழுத்துக்கள், அடுத்தது உயிர் எழுத்துக்கள், அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறத 5 எழுத்துக்களை முதல்ல எடுத்துக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்னா இட்டன்னா எடுத்துக்கிறது. இட்டுல ஆரம்பிக்கக்கூடிய இட்டுல இருக்கக்கூடிய சொற்கள் பட்டு, அப்படி இட்லி, அது போன்ற எழுத்துக்களை முதல்ல அவர்களுக்கு அறிமுகப்படுத்துறது.
இட்டிலேருந்து ஆரம்பிக்கலாமே.
அதுக்கப்புறம் ஆனா, அடுத்த உடனே ஆனாக்கு போயிடுவோம். அதுக்கப்புறம் இட்டு கூட்டலை ட அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இது ஆமாம்.
வட்டம்.
இதுக்கப்புறம் ஒரு சொல்ல உருவாக்கவும் சொல்லி கொடுத்துருவோம். ப ட இம் படம் அப்படின்னு. இந்த மாதிரி வரிசையில் அவர்கள் 3-4 வகுப்புகளிலேயே அவர்களால் ஒரு தமிழை எழுத்த கோர்த்து ஒரு சொல் அமைக்க முடியுது. அதனால் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே அ இம்மா அம்மா அப்படின்னு அவர்கள் படிக்க முடியறது. அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஆனந்தம் ரெட்டிப்பாகுது. பெரியவர்களுக்கும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆஹா, என் பொண்ணு வந்து எழுத ஆரம்பிச்சிட்டா, தமிழில் படிக்க ஆரம்பிச்சிட்டா. அதே மாதிரி அவர்களுக்கு மறந்து போகாமல் இருக்குது எழுத்துக்கள். இதை தமிழில் நமக்கு சேலஞ்சாக ஃபேஸ் பண்ணுறது என்னென்னா, எழுத்துக்கள் நிறையா இருக்குது, மறந்துடுவாங்க அப்படின்னு. ஆனால் அந்த நிலை வந்து நம்ம சொல்லி கொடுக்குற முறையில் வர்றதில்லை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அந்த சொற்கள் அவர்களுக்கு நினைவில் வச்சுக்கிறாங்க. அந்த ஒக்காபுலரியும் இதில் இருந்து அவர்களுக்கு நல்லா வந்துடுது.
பல காலத்தில் பூம்புகாரில் வந்து இந்திர விழா வெகு சிறப்பாக சித்ரா பௌர்ணமி அன்று பெருமளவு கொண்டாடப்படும் இல்லையா? அன்னைக்கு வந்து இந்திர விழாவும் இந்த பண்டிகை சித்திரை நாளுன்னு கோலாட்டம் கும்மி ஆட்டம்லாம் வைத்து ஆடுவாங்க. அதே வந்து ஸ்காட்லாந்து எடின்பர்கில் பல பேரை வண்டி கட்டி, நீங்கள் நினைக்கலாம் என்னங்க அங்கே கட்ட வண்டிலாம் இருக்கா, அந்த வண்டி கட்டிட்டு வந்தாங்க அப்படின்லாம். இல்லைங்க. ஆனால் அவங்கவுங்களுடைய அந்த 4 சக்கர வாகனங்கள்லேயே கார்லேயே வந்து வண்டி கட்டினது போல் ஆடிப்பாடி வந்தாங்க. இதை காட்சி பதிவுகளை நம்ம பார்த்துருக்கோம் தமிழ் பாடத்திலே. இப்போது அதை பற்றியே உங்கள் பார்வை?
ஆமாம், அது வந்து ஒரு கூட்டாஞ்சோறு அப்படின்னு தான் அதோட மைய கருவாவே வச்சுருந்தோம்.
ஓ,
என்னென்னா, ஒவ்வொருத்தவங்க வீடுகள்ல இருந்தும் உணவுகளை சமைத்து எடுத்துகிட்டு வந்து அது எல்லாருமே பகிர்ந்து உண்பது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டாஞ்சோறு விளையாட்டு. நம்ம எப்படி சிறு பிள்ளையில விளையாடுவோமோ அதே போல் ஒரு விளையாட்டாக தான் அதை நாங்கள் செஞ்சோம். ஆனால் அதுவே வந்து ஒரு மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. ஒரு பெரியவர்களுக்கு ஒரு உத்வேகம். அந்த ஒருவருக்கு ஒருவர் கலந்துரையாடல், பேசுதல் எல்லாமே நடந்தப்ப இது அவங்க ஒவ்வொரு வருடமும் நடக்கணும், அடிக்கடி இது போல் ஒரு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கிட்ட முன் வச்சாங்க. அதுக்கான பணிகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறோம்.
சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து ரசித்து ரசித்து அடுத்தது நேராக ஹிந்து கோயில் போகிறோம். இந்து கோயிலில் ஷான் பத்மநாபன் நம்ம வரவேற்கிறாரு. இங்கே ஒரு மிகச்சிறந்த பொங்கல் விழா. இன்று பொங்கல் நமக்காக ஒரு அருமையான பொங்கல் விழாவை கொண்டாடி உலக மக்கள், உலக தமிழ் நேயர்கள் தமிழ் பாலத்தில் மகிழ்வதற்காக ஒரு பொங்கல் விழா இது உங்கள் காட்சிக்காக.
தூர்தர்ஷன் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். என் பெயர் திவ்யா. ஸ்காட்லாந்து சங்க இலக்கிய ஆய்வு நடுவம் வாயிலா ஔவை தமிழ் பள்ளியை நிறுவி இங்க இருக்கிற மாணவர்களுக்கு தமிழ் கத்துக் கொடுத்துட்டு இருக்கேன்.
அதெல்லாம் சரி, இந்த குளிர்ல புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நான் எங்க கிளம்பிட்டு இருக்கேன் தானேன்னு பாக்குறீங்க? இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களோட சேர்ந்து பொங்கல் கொண்டாட எடின்பரோ ஹிந்து மந்திருக்கு போயிட்டு இருக்கேன்.
நம் தமிழ் சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறேன். இன்று குழுமியுள்ள ஒவ்வொருவரும் உற்சாகமாகவும் பக்தியோடும் அன்போடும் படைத்த உணவுகளை எடுத்து வந்திருக்கிறீர்கள். அதனை உண்டு மகிழ மிகவும் ஆர்வமாக உள்ளது. இதை எதை நினைவு ஊட்டுகிறது தெரியுமா? சிறுவயதில் நாம் விளையாடிய கூட்டாஞ்சோறு விளையாட்டை நினைவூட்டுகிறது. இதுபோல் நாம் மறந்து போன நம் பாரம்பரிய விளையாட்டை நினைவுபடுத்தவும் தமிழர் மரபு அடுத்த தலைமுறைக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு, கும்மியடி கும்மியடி வளையமிட்டு இளங்குமரி எல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு, கொட்டுங்கடி கொட்டுங்கடி வட்டமிட்டு நல்ல குயிலாட்டம் பாடுங்கடி மெட்டுமிட்டு, கொட்டுங்கடி கொட்டுங்கடி குழஞ்சுக்கிட்டு நம்ம கொலங்காக்கும் சாமியத்தான் வேண்டிக்கிட்டு.
சிலு சிலுக்குது சாந்து பொட்டு, தள தளக்குது சந்தன பொட்டு, கம கமக்குது குங்கும பொட்டு, கலகலக்குது வளையல் பட்டு. சிலு சிலுக்குது சாந்து பொட்டு, தள தளக்குது சந்தன பொட்டு, கம கமக்குது குங்கும பொட்டு, கலகலக்குது வளையல் பட்டு.
கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு,
கும்மியடி கும்மியடி வளையமிட்டு, இளங்குமரி எல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு.
சேவல் கோடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க தாக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா.
என்னங்க எங்க பொங்கல் பண்டிகை எப்படி இருந்தது? இப்படிதாங்க எங்க பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கத்து கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் ஏற்பாடு செய்து எங்க குழந்தைகளை பங்கேற்க செய்யறோம்.
கடல் கடந்து நாங்கள் பயணிச்சிருந்தாலும் நம் பண்டிகைகளையும் பண்பாட்டையும் மறக்காம இப்படி கொண்டாடி எங்கள் பிள்ளைகளுக்கு பாரம்பரியத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
Okay, super. உங்கள் அனைவருடைய கரவொலி யாருக்கு தெரியுமா? திவ்யா அண்ட் டீம், ஔவை தமிழ் பள்ளி என்ற ஒரு அருமையான பள்ளி. அவங்க வந்து சீர்காழியைச் சேர்ந்தவர்கள். தமிழகத்தினுடைய அருமையான புராதன நகரங்களில் ஒன்றான சீர்காழியைச் சேர்ந்தவங்க. அவங்க ஸ்காட்லாண்டுக்கு எந்த வருஷம் போனாங்க? சென்ற ஆண்டு போனாங்க. போன உடனே ஒரு ஔவை தமிழ் பள்ளி ஆரம்பித்து அனைவருக்கும் குட்டி குட்டி பிள்ளைகளுக்கு ரொம்ப சிறப்பாக அவர்கள் வந்து தமிழ் சொல்லித்தராங்க. அவங்களுக்காக நம்முடைய பாராட்டுக்கள். இந்த அருமையான பதிவில் கும்மி ஆட்டம் பார்த்தோம், என்ன சிறப்பான ஒரு காவடி ஆட்டம் பார்த்தோம். இதை எல்லாத்தையும் ரொம்ப அழகாக ஒளிப்பதிவு செய்து அரவிந்த் கிருஷ்ணா, கிருஷ்ணா சம்பத்குமார், அப்புறம் அந்த கோவில் நிர்வாகி ஷான் பத்மநாபன், இவர்களுக்கு நாம் நன்றி சொல்கிறோம். திவ்யா அவர்களுக்கு ஸ்பெஷல் பாராட்டுகள். ஏன்னா அவருடைய மகன் இங்கே திரையில் பார்க்குறீங்க, ஒரு அருமையான தமிழ் புத்தகம், அது அறிவியல் சார்ந்த மின் அறிவியல் சார்ந்த புத்தகத்தை இங்கே எழுதலைங்க, அங்கே ஸ்காட்லாந்தே அந்த பிள்ளை குட்டி பையன் அவ்வளோ அழகான ஒரு புக் எழுதியிருக்காருன்னா எந்த அளவுக்கு வெளிநாட்டில் தமிழின் மீது ஆர்வம் இருக்குன்னு நம்ம கற்றுக்கொண்டோம். திவ்யா அவர்களும் மிகச்சிறந்த சிந்தைகள் சிவம், அதே போல் 2 புத்தகங்கள் சிறப்பாக எழுதியிருக்காங்க. அதை நம்ம பாராட்டி இந்த நேரத்தில் அவங்களுக்கு பெருமளவு நன்றி சொல்கின்றோம்.
நம்ம தொலைக்காட்சி உருவாக்கினது.
நாங்கள் ஒரு சின்ன ஒரு கூட்டுக்குள்ளே இருந்து செய்கிறோம். ஒரு சின்ன ஒரு யூடியூப் சேனல் மூலமாக நாங்கள் அதை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் உலகளாவிய ஒரு மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய இந்த குளோபல் சேனலில் நீங்கள் ஒளிபரப்புறது ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அது ஒரு நிமிஷத்தில் அத்தனை கோடி பேர் மக்களுக்கு போய் சேருது. தமிழகத்தில் இருக்கிறவங்களும் பார்க்குறாங்க, அதே சமயத்தில் வெளிநாட்டில் உள்ளவங்களையும் யூடியூப் மூலமாக அந்த நேரத்திலேயே பார்க்க முடியுது. அது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. பார்த்தா ஐயாவுக்கு நான் முதல்ல நன்றியை சொல்லணும். ஏன்னா நான் சொல்ல வேண்டிய பல கருத்துக்கள் அவங்களும் சொல்லி ரெக்வஸ்ட்டாகவே வச்சாங்க பேரண்ட்ஸ் கிட்ட, அதாவது தமிழ் மொழியை வீட்டில் பேசுங்க அப்படிங்கிறது. இன்னொன்று ஒன்று நான் என்னோட சைட்டில் இருந்து ரெக்வஸ்ட்டாக ஒன்று சொல்லுவேன். தமிழ் மொழி ஒரு மொழியாக ஒரு எண்ணங்களை பரிமாறிக்கொள்வதற்கு மட்டும் கிடையாது. ஒரு ஆங்கில மொழியை கற்றுக்கிட்டால் உலகம் ஃபுல்லாக போகலாம். ஆனால் தமிழ் மொழியை கற்றுக்கிட்டால் காலம் கடந்து பயணிக்கலாம்.
அருமை அருமை.
அந்த காலம் கடந்து பயணிக்கக்கூடிய ஒரு புதையலை தேடி நம்ம போகணுன்னா அதற்கான சாவியாக நமக்கு தமிழ் மொழி இருக்குது. அதை சாவி அந்த குழந்தைங்க கையில் கொடுக்க வேண்டியது பெற்றவர்களுடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு பெரிய ஒரு மேடை அப்படின்னு சொல்லலாம் உலக தமிழர்களுக்கு. இதை மிக எளிமையாக நீங்கள் செஞ்ச நிகழ்ச்சிகளை ஒரு பதிவிட்டு அந்த பதிவை ஒரு மின்னஞ்சலுக்கு அனுப்பினாலே அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு அதை அழகாக உலகத்தில் இருக்கிற அனைத்து தமிழர்களுக்கும் ஒளிபரப்புறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அருமையான செயல். இந்த செயல் செய்கிறதுக்காக நான் தமிழ் பழம் நிகழ்ச்சிக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை ஒவ்வொரு அயலக தமிழர்களும் முறையாக பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திக்கிட்டு எல்லாரையும் ஒன்றிணைங்க, மக்களை எல்லாரையும் ஒன்று திரட்டுங்க. தமிழர்களாக ஒன்று சேர்ந்து தமிழை வளர்க்கணும். தமிழை வளர்ப்பதன் மூலமாக நம்ம பண்பாடு கலாச்சாரம் அனைத்தையும் வளர்க்கணும். பல்கோடி ஆண்டுகள் நம் தமிழ் பெருகி வளர்ந்து செழிக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை.
உலகத் தமிழர்கள் பல நாடுகளில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நண்பகல் 12:05 இந்திய நேரப்படி ஒளிபரப்பாகின்ற நிகழ்ச்சி மறு ஒளிபரப்பாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்திய நேரப்படி காலை இந்த 10:30 மணிக்கு வந்து ஒளிபரப்பாகிறது. அயலகத்தில் தமிழ் பணியாற்றுகின்றவர்கள் இந்திய பண்பாடு, கலை, கலாச்சாரம், தமிழருடைய பாரம்பரியம், தமிழருடைய கலை நுட்பம், இயலிசை, நாடகம் அத்தனையும் உலகத்திற்கு கொண்டு சேர்க்கின்ற மக்களை, குறிப்பாக தமிழ் மக்களை, இந்திய மக்களை பாராட்டுகின்ற விதமாகத்தான் இந்த நிகழ்ச்சி இந்திய தொலைக்காட்சிகளில் இது வந்து முதல் முறையாக இந்த ஒரு தொலைக்காட்சி மட்டும்தான் இப்பொழுது செய்கிறது என்பதை நம்ம மிக பெருமையோடு நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். இருவரும் இங்கே வந்து குறிப்பாக சென்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றதற்காக உங்கள் இருவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.